ஒரு இளவும் தெரியாது, அம்மாவுக்கு பவுடர் அடிக்க தெரியும், லிப்ஸ்டிக் போட தெரியும், காரில் தொங்கிட்டு தெரியும். அது ஒரு விளையாட்டு புள்ளைங்க. இதே ரிப்பன் பில்டிங்குள்ள இருக்கக்கூடிய கக்குசை கழுவுனது யாருங்க? இதே ரிப்பன் பில்டிங்கை தொடர்ந்து சுத்தமானது யாருங்க? இதே தூய்மை பணியாளர் தானே.
இவர்கள்.
நாளைக்கு நீங்க சுதந்திர தினம் கொண்டாடுறீங்க, இவர்களை போன்ற இன்னொரு பகுதியிலிருந்து தூய்மை பணியாளர் கொண்டாதானே சுத்தம் செய்வீங்க. நாளைக்கு எதிர்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் மேயர் பிரியாவும் சேகரபாபும் இது மாதிரி ஃபிளக்ஸை விரிச்சிட்டு உட்காந்து போராட்டம் பண்ணிடுவீங்களா? இந்த வெயில நீங்க கடத்துறீங்களா? இந்த சூழ்நிலை உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த Mayor Priya மாதிரியான ஆட்களுக்கு ஓட்டு போட்டது, உதயநிதி ஸ்டாலின் மாதிரியான ஆட்களுக்கு, திமுக மாதிரியான கட்சிக்கு, பொம்மை முதல்வர் ஸ்டாலின் போன்ற நபர்களுக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு தான் அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. சேகர் பாபு எவ்வளவு திமுறா, எவ்வளவு தெனாவட்டா பேட்டி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? உனக்கு சீட்டுக்கு பணம் கொடுத்த சீட்டை வாங்கிடுவா. எந்த கட்சிக்கு போனாலும் அதிமுக இருந்தாரா இல்லையா? ஜெயலலிதா காலில் விழுந்து கும்பிட்டாரா இல்லையா? இப்ப திமுக வந்துட்டாரா இல்லையா?
ம்.
துர்கா ஸ்டாலின் காலில் விழுந்து கும்பிட்றாரா இல்லையா?
ஆமா.
உதயநிதி பொண்டாட்டி காலில் விழுந்து கும்பிட்றாரா இல்லையா? இது ஒரு பொழப்பா? உண்மையிலே சொல்ற எதுவுமே தெரியாது இவர்களுக்கு. ஒரு பொம்மையா ஒரு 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 பட்டியலின சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கவுன்சிலர் தேவை மேயருக்கு. அதை பிரியாவை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேடுகட்ட குடும்பமோ குடும்ப ஆட்சியோ உலகத்திலே எங்கேயுமே கிடையாது.
ம்.
துறையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
துறையை பத்தி என்ன தெரியும்? அறநிலையத்துறையில தான் இந்த ஊழல் பூரா நடக்குது. திருச்செந்தூர் கோயில் முழுமையாக அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயில்ல விபச்சாரத்தை விட மிக மோசமானது சாமியை தரிசனம் பண்றதுக்கு காசு வாங்குறது உண்டா இல்லையா? இவர் சேகர் பாபு யாரு? தெலுங்கர். Mayor Priya யாரு? தெலுங்கர். தெலுங்கர்கள் எல்லாம் சேர்ந்து தெலுங்கு நிறுவனத்துக்கு அடுத்த 20 ஆண்டுகளுக்கு, இந்த இவங்களுக்கு அடுத்த 6 மாசத்துல பதவி முடிய போகுது. இவங்க அடுத்த 20 வருஷத்துக்கு திட்டமிட்டு ஒரு தெலுங்கு நிறுவனத்தை கொடுத்துட்டு தெலுங்கு நிறுவனத்துக்கு ஓசியாவை அவர் கொடுப்பாரு. தரைக்கும் திரைக்கும் வித்தியாசம் தெரியுதா?
ம்.
ஐயா ரஜினிகாந்த் எப்படி சிவாஜி என்ற ஒரு திரைப்படத்தில் மக்களுக்கு நல்லது செய்வது போல நடித்தாரோ அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் தரையில் நடித்தார்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்கள் 12 நாட்களாக போராடிட்டு வராங்க. இந்த போராட்டத்தில் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தது, எல்லாமே தோல்வி அடைந்ததாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு மாநகராட்சி சார்பாக ஒரு அறிக்கை விடுத்திருக்காங்க. என்னன்னா, இந்த போராட்டத்தை நீங்கள் கலைந்து செல்லுங்க, தனியார் மயம் ஆக்கினாலும் உங்களை பணியிடம் நீக்கம்லாம் செய்ய மாட்டோம், அதனால் நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா கூப்பிட்டு ஒரு சமரசம் பேசுறதை தாண்டி ஒரு போராட்டத்தை கலைந்து போங்கன்னு சொல்றது எப்படி இருக்கு தோழர்?
இல்லை, நாங்கள் இது ஏற்கனவே இதை பல தடவை நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் நாம் 7 கட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ம்.
உள்ளுக்குள்ள ரிப்பன் பில்டிங்கில் இந்த போராட்டம் சம்பந்தமாக இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் இவங்க என்ன, அதை மாநகராட்சி நிர்வாகம் என்னெல்லாம் செய்ய முடியுன்றதை அவர் சேகர் என்ன கேட்டகரியில் அவர் சேகர் பாபு இருக்காரா தெரியல, சேகர் பாபு அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க.
தொடர்ச்சியாக இந்த 7 கட்ட பேச்சுவார்த்தையுமே தோல்வி அடைஞ்சதுக்கான காரணம் நம்மளுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், எங்களை மாநகராட்சியினுடைய ஊழியராக அங்கீகாரம் பண்ணுங்க.
ம்.
நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுங்க, கொடுக்காம இருங்க, நாங்கள் உங்கள் ஊழியராக இருக்கிறோம். அதுக்கப்புறம் யார் வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலையை செய்கிறோம். நாங்கள் யார் வேலை சொன்னாலும் செய்கிறோம்.
ம்.
ஆனால் நாங்கள் தமிழ்நாடு அரசினுடைய உள்ளாட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி, Chennai பெருநகர மாநகராட்சியினுடைய ஊழியர்களாக நேரடியாக எங்களை அங்கீகாரம் செய்யுங்க.
இதுவும் அரசு கொடுத்த வாக்குறுதி தான். இவங்களே ஒன்றும் கேட்கல.
இது நம்ம அரசுனா இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தது.
தலைவராக இருக்குமா? ம்.
நான் வந்தால் இது இவங்க மட்டும் இல்லை, ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருந்த முதுநிலை ஆசிரியர்களுக்கும் அவங்க அந்த வாக்குறுதியை கொடுத்தாங்க.
ம்.
அது போகிறதுக்கு அங்கன்வாடி ஊழியர்கள், அந்த ஜாக்டோட் ஜியோன்னு சொல்லிட்டு இருக்கோம், அந்த அமைப்புகளுக்கும் இந்த வாக்குறுதியை கொடுத்தாங்க.
பகுதி நேர
செவிலியர்கள் கொரோனா காலகட்டத்தில், அதாவது தோழர் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுங்க, நாம ஏன் இந்த அளவிற்கு இவங்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கும் செவிலியர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, கொரோனா காலகட்டத்தில் நீங்களும் அந்த பாதிப்பு அடைஞ்சீங்க, நாங்களும் அந்த பாதிப்பு அடைஞ்சோம்.
ம். ம்.
நகர்ப்புறத்தை விட கிராமப்புறத்தில் கொஞ்சம் பரவாயில்லாம கொஞ்சம் எளிமையாக போய் வர முடியும். ஆனால் நகர்ப்புறத்துல எல்லாம் அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும்.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த செவிலியர்கள் ஒரு கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நபர்களை மருத்துவமனையில் நேரடியாக சிகிச்சை கொடுக்குறாங்க.
ம்.
வெளியில வந்தாலே பரவிரும், கொரோனா பரவிரும்னு சொல்ற காலகட்டத்தில் இப்போ நம்ம கொரோனாவை பார்த்து பயப்படுறது. ஆனால் அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சு?
ம்.
ஒருவேளை சுவாசிக்கிற காத்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பற்றுன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுகிற நிப்பாட்டிட்டோம்.
ரொம்ப ஒரு வந்துருமான்ற ஒரு அச்சம் இருந்தது.
இன்னும் சொல்லணும்னாக்க பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் தனித்தனி அறையில தான் இருந்தாங்க.
ம்.
கணவன் மனைவியோட பேசுறதோ, மனைவி பிள்ளைகளோட பேசுறதோ அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளேயே தனிமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அது வந்து அரசாங்கம் சொல்ற தனிமைப்படுத்தல் சரியா இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளேயே தனிமைப்படுத்துற அளவிற்கு அந்த கொரோனா நோய் தொற்றினுடைய தாக்குதல் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் தன்னுடைய குடும்பமா எந்த குடும்பம் யாரு என்ன எதுவுமே தெரியாம அந்த செவிலியர்கள் எல்லாருமே எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
உதவிகள்.
அதோட இன்னொரு கொடுமை என்னன்னா, அவங்க 15 நாள் வேலையில் இருக்காங்கன்னா 15 நாள்ல அடுத்து ஒரு 7 நாள் வந்து அவங்கள தனிமைப்படுத்திக்கிறணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்கள செக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொரோனா இல்லைன்னா தான் அவங்க வீட்டுக்கு போகணும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வெளிநாட்டில் வேலை பார்ப்போம் பார்த்துறீங்களா, வெளிநாடுகளெல்லாம் அரபு நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு அடிமை வேலை பார்ப்பாங்க. போனால் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு வர முடியாது, வீடியோ கால்லையும் ஆடியோ கால்லையும் மட்டும் தான் குடும்பத்தில் பேசுவாங்க. அது மாதிரி தான் செவிலியர்கள் இருந்தாங்க.
ம்.
அதே நேரத்தில் தான் இவர்களும் அது மாதிரி பாடுபட்டாங்க. ஒரு மருத்துவமனைக்குள்ள நோயாளிகளை நேரடியாக சந்திச்சு அதன் மூலமாக பல கஷ்டங்களை, இன்னல்களை, துன்பங்களை அனுபவிச்சாங்க செவிலியர்கள்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொரு தெரு தெருவாக போய் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய கழிவுகள் எப்படியா இருந்தாலும் மனுஷன் வாழ்ந்துதான் ஆகணும். அப்போ அன்றாட அவன் உணவு, அந்த உணவுக்கான கழிவுகள், அன்றாட அவன் பயன்படுத்துகிற பொருள், அதற்கான கழிவுகள், அப்போ தொடர்ச்சியாக கழிவுகள் வெளியேறிட்டே இருந்துச்சு. அப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் தான் தொடர்ச்சியாக போய் அதை பூராமே அள்ளி சுத்தம் செஞ்சாங்க.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் இன்னைக்கு தூய்மை பணி ஒரு நாப்கின் போடுறாங்க, ஒரு பேம்பர்ஸ் போடுறாங்க, ஒரு குழந்தைக்கு பயன்படுத்துகிற பேம்பர்ஸ் போடுறாங்க, பெண்கள் பயன்படுத்துகிற நாப்கின் போடுறாங்க. இதை யாராவது நம்ம எடுப்போமா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாப்கினை நம்ம வீட்டில் இருக்க மற்ற நபர்கள் எடுப்பாங்களா?
நிச்சயமா கிடையாது.
எடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க அதை சுத்தம் செய்கிறாங்களே.
ம்.
புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன், தொழிலில் எல்லா பேரும் அரசாங்க வேலைக்கு ஆசைப்படுறாங்க, அல்லது அரசு ஊழியர் நிறைய கிடைக்கும் ஊதியத்துக்கு ஆசைப்படுறாங்க அப்படி. அதாவது நான் என்ன சொல்றேன், இங்க ஊதியத்தை கடந்து நீங்களும் நம்ம ரெண்டு பேரும் தோழர் 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. நாளைக்கு நீங்க யூடியூப் வேலையை விட்டுட்டு வருவீங்களா?
ம்.
நான் வழக்கறிஞர் வேலையை விட்டுட்டு வருவேனா? தூய்மை பணியாளருக்கு வரமாட்டோம்.
கிடையாது.
ஏன்னா அதை செய்ய முடியாது நம்மளால. அதை அவர்களால தான் செய்ய முடியும். அது அவர்கள் தான் செய்யறாங்க. அது அவங்களுக்கு அது பழகிருச்சு. இன்னொன்று அவங்க அது ஒரு தியாகத்தோட செய்யறாங்க.
ம்.
இன்னொன்று அவங்களுக்கான கல்வி அறிவு, அவங்களுக்கான வேலை அவ்வளோதான் அப்படின்றது கூட நம்ம எடுக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன், அதை ஏன் அரசாங்கம் நிரந்தரமாக்க கூடாது? தினசரி உங்களுக்கு வேலை இருக்குது தானே, தினசரி தூய்மைப்படுத்தணும் தானே, ஏன் அதை நீங்க நிர்வாகம் செய்ய முடியாது?
ம்.
உங்களால் நிர்வாகமே செய்ய முடியாது, நீங்க ஏன் மேயர் ஆகுறீங்க? உங்களால் நிர்வாகமே செய்ய முடியாது, நீங்க அமைச்சர் ஆகுறீங்க, எம்எல்ஏ ஆகுறீங்க, எம்பி ஆகுறீங்க, முதலமைச்சர் ஆகுறீங்க. ஏன் இந்த ஆட்சிக்கு ஆசைப்படுறீங்க? உங்களால தான் நிர்வாகம் பண்ண முடியல. உங்களால் நிர்வாகம் பண்ண முடியாதனால தான் தனியார் அமைப்புக்கு அதை கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க. நீங்க எதற்காக எங்களுக்கு தேர்தல் ஆணையம் 50 கோடி, 100 கோடி, 500 கோடின்னு சொல்லி செலவழிச்சு எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், முதலமைச்சர், பிரதமர், அமைச்சர், கவுன்சிலர்கள், இதெல்லாம் உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, ஊராட்சி உள்ள இத்தனை தேர்தல்களை தேர்தல் ஆணையம் நடத்துவதற்கான தேவை என்ன?
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு எங்கிருந்து பணம் வருது? மக்களுடைய வரிப்பணம். மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து தேர்தல் ஆணையம் தேர்தல் ஒன்று நடத்தி அதன் மூலமா மக்கள் பிரதிநிதிகளா கவுன்சிலரு, மேயரு, எம்எல்ஏ, எம்பி இப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா இந்த தலைவர்கள் மக்களுக்கு நல்லது செய்வாங்க, மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் பூரா ஒரு தீர்வை ஏற்படுத்துவாங்க. இவங்களே பிரச்சனையா இருந்தா என்ன தொடர் செய்யறது? இவங்களே போய் பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அரசாங்கம் உருவாக்கப்படுறது மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் திட்டமிடல் செய்வதற்கும் அதை நிறைவேற்றுறதுக்கு.
ஆமா.
நீங்க சாலையை 4 வழிச்சாலைகளை முழுக்க டோல்கேட்டை போட்டு தனியாருக்கு கொடுத்துட்டீங்க. மருத்துவமனைகள் பூரா தனியாருக்கு போயிருச்சு, பள்ளி கல்வி தனியாருக்கு போயிருச்சு, இது உயர்கல்வி கல்லூரி கல்விகள் தனியாருக்கு போயிருச்சு, உயர்கல்வி போயிருச்சு, இந்த பக்கம் மருத்துவம் தனியாருக்கு போயிருச்சு.
ம்.
எதுதான் உங்கள்கிட்ட இருக்கு? குடிக்கிற குடிநீர் வரைக்கும் நீங்க தனியார். நீங்களும் நானும் சொல்லுங்க, கார்பரேஷன் வாட்டரையா கொடுக்கணும்?
கிடையாது.
இப்ப நீங்கள் நானும் Chennai மாநகராட்சியில் இருக்கோம்.
விலைக்கு வாங்கி தான் குடிக்கிறோம்.
Chennai மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி, திண்டுக்கல் மாநகராட்சி, நீங்க தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் எடுங்க, அரசாங்கம் குடிநீரை இலவசமாக ஒரு காலத்தில் கொடுத்தது, கொடுக்க வேண்டும். இன்னைக்கு அதை கொடுக்குதா? உண்மையிலே நம்ம அந்த தண்ணி தான் பயன்படுத்துறோமா? அப்ப இல்லை இல்லை தோழர். அப்ப எதுக்கு தான் அரசாங்கம்?
ம்.
நீங்க எதுக்காக இருக்கிறீங்க? இதே கான்ட்ராக்ட் நிறுவனங்களுக்கு நீங்க கொடுங்க, நான் தப்பு இல்லை. ஆனா நான் என்ன சொல்ல வரேன், இவர்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதி, இவர்கள் உங்க வாக்குறுதி நம்பித்தானே கடந்த 15 ஆண்டா 20 ஆண்டா உழைக்கிறாங்க.
ம்.
நீங்க மழை காலத்துல Chennai யில பாத்தீங்கன்னா, நாங்கெல்லாம் வந்து Chennai யில ஒரு காலத்துல வந்து வர்தா புயல், கஜா புயல், இந்த காலகட்டங்களையெல்லாம் நாங்க வந்து தூய்மை பணி செஞ்ச நபர்கள்.
கண்டிப்பா. ம்.
நாங்கள் அந்த கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம். சீமானனோட நாம் தமிழ் கட்சிக்காரங்க முழுக்க தூய்மை பணி செஞ்சோம். அப்போதைக்கு அந்த கஷ்ட நஷ்டங்களை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எல்லா பக்கங்களும் நாங்கள்லாம் பள்ளிக்கரணை பகுதியில் அண்ணன் சீமானோட தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு மேலாக தூய்மை பணி செஞ்சோம். ஏன்னா அந்த அளவிற்கு கழிவு நீர் தேங்கி நின்று சாக்கடை சகதியமாக கிடந்து மக்கள் வாழவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அந்த காலகட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. தூய்மை பணியாளர்களால் முடியாதனால தான் நாமெல்லாம் இறங்கி அந்த தூய்மை பணியை செஞ்சோம்.
ம்.
நாங்கள் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 15 நாள் செஞ்சிருப்போம். அந்த 15 நாளோ ஒரு மாதமோ சுழற்சி முறையில் எங்கள் தோழர்கள் வந்து வந்து Chennai யில் செஞ்சுட்டு போனாங்க. நாங்கள்லாம் திண்டுக்கல்லேருந்து வந்து இங்கே வந்து நிறைய மக்களுக்கான உணவுப் பொருட்கள், அந்த மீட்பு பணிகளுக்கு உதவுறது, போர்வை, பாய், இந்த மாதிரியான எல்லா பொருட்களையும் கொடுத்துட்டு உணவுப் பொருட்கள் கொடுத்துட்டு அவங்களோட இருந்துட்டு இந்த தூய்மை பணியை செஞ்சுட்டு போனோம்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் அந்த தூய்மை பணியை செய்யும் போது அதில் இருக்கக்கூடிய நாற்றம் எவ்வளவு, எவ்வளவு துர்நாற்றம் வீசும், எவ்வளவு தூரத்தில் அது வந்து ஒரு அருவருப்பாக இருக்கும் அப்படிங்கிற பூரா பார்த்துருக்கோம் தோழர். நீங்கள் மழை காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் எல்லாருமே என்ன செய்வோம், மழை காலத்தில் வீட்டுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிறோம், ஒரு சேஃப்டியாக ஒரு போய் அடைஞ்சிக்கிறோம், ஒரு கனகனப்பாக இருக்குன்னு நினைப்போம்.
வீட்ல சேஃப்டியா இருக்கணும்னு நினைப்போம். ம்.
ஒரு போர்வையை பொத்திட்டு கனகனப்பாக இருக்கணும், அல்லது கதவை சாத்திட்டு மழையோட குளிர், மழையோட தாக்கம் இல்லாமல் இருக்குன்னு நினைப்போம்.
ம். ஆனா இது எல்லாமே எதிர்பார்ப்புகள் இல்லாம
நீங்கள் நம்ம ஒன்றும் இல்லை, போர்வை பற்றிட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கையில நம்ம வீட்டில் அம்மா அப்பா ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டோடா, ஒரு கடைக்கு போயிட்டு வாடான்னு சொன்னாலே போக மாட்டேன்.
பார்த்துட்டு இருக்கோம்.
ஏன் திரும்ப நனைச்சிட்டு வந்தால் அந்த குளிர் அதிகமாயிரும், அல்லது போகிறதுக்கு சங்கடப்படும், வதியில் முழிக்கணும், சேரு தண்ணி சகதியமாக கிடக்கணும். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்கள் அந்த மழை காலமோ வெயில் காலமோ குளிர்காலமோ எதையுமே பொருட்படுத்த முடியாது. விடிய விடிய மழை பெய்யுதுன்னா விடிய விடிய அந்த தண்ணீர்களை கழிவு நீரை வெளியேற்றணும்னா எங்கேயும் அடைப்பு ஏற்படக்கூடாது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பிளாஸ்டிக் கழிவுகள் அதிகமாக இருக்குது. பிளாஸ்டிக் கழிவுகள் மூலமாக அங்கங்கே மழை தண்ணீர் அடிச்சுட்டு வரப்பட்ட தண்ணிகள் எங்கேயாவது ஒரு இடத்த போய் ஓட்டையில தண்ணீர், மழை தண்ணீர் வெளியேறக்கூடிய ஓட்டையில் அடைச்சிக்கிச்சுன்னா அந்த ஓட்டையில சரி செய்கிறது இந்த தூய்மை பணியாளர்கள்.
ம்.
அப்போ அதை சரி செய்யாமல் விட்டா இங்கே தண்ணி தேங்கிரும், பெருவெள்ளம் ஆயிரும், குடியிருப்புகள் பாதிப்பு ஏற்படும், வீடுகள் ஊறி போய் இடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பழைய வீடுகள். அப்போ என்ன செய்யணும், எங்கெல்லாம் அடைப்பு ஏற்படுதோ உடனே உடனே அதை சரி செஞ்சுட்டே இருக்கணும். பாதாள சாக்கடை மூலமாக அந்த தண்ணீரை வெளியேற்றிட்டே இருக்கணும். மழைநீர் வடிகால் வாய்க்கால்கள் மூலமாக அந்த தண்ணியை வெளியேற்றிட்டே இருக்கணும். அப்போ தொடர்ச்சியாக ராப்பகலா எவ்வளவு மின்னல் அடித்தாலும், எவ்வளவு வெயில் அடித்தாலும், எவ்வளவு மழை பெஞ்சாலும், அது புயலாக இருந்தாலும், வரதா புயலோ கஜா புயலோ எதா இருந்தாலும் தொடர்ச்சியாக களத்தில் நின்றவர்கள் இவர்கள். இவர்களுக்கான நம்ம விசுவாசம் மறக்கலாமா? இவங்களுக்கு நம்ம நன்றி மறக்கலாமா? இது எவ்வளோ பெரிய துரோகம் சகோதரர்.
ம்.
இதுக்கு உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களும் குரல் கொடுக்க வேண்டியது செவிலியருடைய போராட்டம், ஆசிரியர்களுடைய போராட்டம். இவங்க எல்லாத்தையும் கடந்து நாம மிக முக்கியமாக இந்த தூய்மை பணியாளர் கொடுக்கணும். மற்ற போராட்டங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் இவர்களுக்கு ஏன் ஒருபடி மேலே கொடுக்கணும்னா, உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு நேரமும் வேலை செய்கிறாங்க.
ம்.
அப்போ இவர்களுக்கான முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணுங்கிறத நம்மளுடைய நோக்கம். இப்போ இந்த அறிக்கை விட்டுருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா தொடர்? இவர்களுடைய நோக்கம் என்பது சுதந்திர தினத்தை பிரம்மாண்டமாக கொண்டாடணும். நான் ஏற்கனவே பல பேட்டிகளை சொல்லியிருந்தேன், அங்கே போராட்டம் பண்ணிலே சொல்லியிருந்தேன்.
ஓகே. ம்.
ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்குள்ளே இவங்களை காலி பண்ணணும், 14ஆம் தேதிக்குள்ளே வேலையை ஆரம்பிக்கணும்.
ம்.
அவங்க சுதந்திர தினம் கொண்டாட்டத்திற்கான வேலையை ஆகஸ்ட் 14ஆம் தேதி அவங்க வேலையை ஆரம்பிச்சே ஆகணும்.
அதுக்கு எந்த வகையில வேணாலும் கைது பண்ணுவாங்க.
எந்த வகையிலையும் இவர்கள் அந்த இடத்துல இடையூறாக இருந்துடக்கூடாது. உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல பிளாட்பாரத்தில் தான் அவங்க குடியிருக்கிறாங்க, பிளாட்பாரத்தில் தான் போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
உங்களுக்கு பிளாட்பாரத்தில் நான் வெறும்
இல்ல, இது மக்களுக்கே வந்து இடையூறா இருக்குதுன்னு சொல்லி நீதிமன்றத்திலயும் மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தினால அங்க போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்படுகிறது. மக்கள் அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்கு இடையூறா இருக்கிறதா?
நான் என்ன சொல்ல வர்றேன், அந்த இடத்துல ஒரு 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 உங்களை மாதிரி பத்திரிக்கையாளர் நீங்கள் எப்படி டிபேட் எடுத்தீங்களோ அந்த மாதிரி நில்லுங்க, போற வர்ற மக்களை கேளுங்க, போற வர மக்களை கேளுங்க.
ம்.
இந்த மாதிரி இவர்கள் போராடுவதால் உங்களுக்கு ஏதேனும் சிரமம் இருக்கா, போக்குவரத்து நெரிசல் இருக்கா அப்படின்னு கேளுங்க.
ம்.
எல்லாருக்குமே ஒரு மனசாட்சி இருக்கும் தோழர்.
நிச்சயமா.
இவங்க போராடுறதுனால மட்டும்தான் Chennai யில பூரா போக்குவரத்து நெரிசல் இருக்கா? வேற எந்த இடத்துலையுமே போக்குவரத்து நெரிசல் இல்லையா? இவர்கள் மட்டும்தான் மக்களுக்கு இடையூறா இருக்காங்களா? இவர்களும் மக்கள் தானே. போராடுற 3000 பேர் மக்களா இல்லையா? அவங்க நாடு மாடா?
அவங்க ஆடு மாடா ரோபோவா? இல்லை இல்லை, அவங்களும் மக்கள் தானே, அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தானே போராடுறாங்க. சரி ரைட்டு, போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குல்ல, Ripon Building முன்னாடி எவ்வளோ இடம் இருக்கு, உள்ள காம்பவுண்டுக்குள்ள எவ்வளோ இடம் இருக்கு, கட்டிடத்துக்கும் நுழைவாயிலுக்கும் இடையில காம்பவுண்டுக்குள்ள எவ்வளோ இடம் இருக்கு, அதுல ஒரு பந்தல் அமைச்சு, ஒரு சாமியானா பந்தல் அமைச்சு போராட விட வேண்டியதானே.
இல்ல ராஜரத்னம் ஸ்டேடியம்
இதே Ripon Building இருக்கக்கூடிய கக்குசை கழுவுனது யாருங்க? இதே Ripon Building ஐ தொடர்ந்து சுத்தமானது யாருங்க? இதே தூய்மை பணியாளர் தானே.
இவர்கள்.
நாளைக்கு நீங்க சுதந்திர தினம் கொண்டாடுறீங்க, இவர்களை போன்ற இன்னொரு பகுதியிலிருந்து தூய்மை பணியாளர் கொண்டாதானே சுத்தம் செய்வீங்க, கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகளை பூரா செய்வீங்க. கொண்டாட்டங்களுக்கான சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடு செய்யறதுக்கும் துப்புரவு பணியாளர்கள் வேணும். கூட்டி சுத்தம் செய்யணும், ப்ளீச்சிங் பவுடர் போடணும், எல்லாம் செய்யணும். எல்லா விழாக்கள் முடிச்சதுக்கப்புறம் அந்த குப்பையை கூட்டி அள்ளுறதுக்கு ஒரு தூய்மை பணியாளர்கள் வேணும்.
ம்.
இவர்கள் போராடுறாங்க, ஏதோ இன்னொரு பகுதியிலிருந்து தூய்மை பணியாளர் கொண்டாந்து அந்த வேலைகளை நீங்கள் செய்ய போறீங்க. மனசாட்சி கொஞ்சம் வேணும் சகோதரர். நீங்கள் போய் பாருங்க, பிளாட்பாரத்தில் வெறுங்காலில் நம்ம வெயில நடக்க முடியுமா? ஒரு 11 மணி 12 மணி 1 மணியை போல வெயில் நடக்க முடியாது.
முடியாது.
ஆனால் அந்த பிளாட்பார வெயிலில் அந்த கல்லில் தான் அவர்கள் படுத்துக்கிட்டே போராட்டம் பண்ணுறாங்க, அதில் உட்காந்துட்டே போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
மேலே நம்ம ஒரு காங்கிரீட் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கூட நம்மளுக்கு நல்லா தெரியும் ஒரு வெக்கை எந்த அளவுக்கு இருக்குது. காங்கிரீட் வீட்டுக்குள்ளே நம்மளால் வெக்கையில் இருக்க முடியாமல் தானே ஏசி பயன்படுத்துகிறோம், ஃபேன் பயன்படுத்துகிறோம். ஃபேன் பத்தாதுன்னு தானே ஏசிக்கு போகிறோம்.
ஏசி.
அப்போ வெட்ட வெயிலில் கிடக்கிற அவனுடைய வேதனை என்ன? பிளாட்ஃபாரத்தில் கிடக்கிற அவனுடைய வேதனை என்ன? வெயில் மழை, பகல் பூரா வெயில் அடிக்குது, சாயங்காலமான மழை வந்துடுது. மேலே அவனுக்கு இருக்க கூரை என்ன? வெறும் தார்பாய், வெறும் தார்பாய், பிளாஸ்டிக் காய் தான் அது.
தார்பாய்.
என்ன சொல்லணும்னா ஃப்ளெக்ஸு அவங்கள்ட்ட இருக்கிறது அதுதான் ஃப்ளெக்ஸு. கீழே விரிக்கிறதுக்கு ஃப்ளெக்ஸு, மேலே பொத்திக்கிறதுக்கு ஃப்ளெக்ஸு. என்ன அவ்வளோ 3000 பேர் மக்கள் உட்காரக்கு ஒரே ஃப்ளெக்ஸ் கிடைக்குமா? கிடைக்காது.
அரசாங்க ஊழியர்கள் ஏதாவது போராட்டம் பண்ணா நல்ல நவீன பந்தல்கள் போடுவாங்க.
ஆ ஆ ஆ நான் என்ன கேட்குறேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இது மாதிரி ஒரு போராட்டம் பண்ணால் இந்த மாதிரி படுத்துக்கிட்டு போராட்டம் பண்ண முடியுமா?
இவங்க தூய்மை பணியாளர்கள் எந்த அளவுக்கு இவங்களால முடியும்? அந்த ஒரு
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, சரி அவங்கள கூட விட்டுருங்க.
ம்.
நாளைக்கு எதிர்கட்சியாக வந்ததுக்கப்புறம் மேயர் பிரியாவும் சேகரபாபும் இது மாதிரி ஃப்ளெக்ஸை விரிச்சுக்கிட்டு உட்காந்து போராட்டம் பண்ணிடுவீங்களா? இந்த வெயிலில் நீங்கள் கிடந்துருவீங்களா? இந்த சூழ்நிலை உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறீங்களா?
ஹேர் கூலரோட தான்.
இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை நாளைக்கு இதே திமுக அரசாங்கம் இந்த ஆட்சியிலிருந்து தூக்கி வீசப்பட்ட பிறகு கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த நிலைமை வரும்.
ம்.
அந்த மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கான காரணம் அவர்கள் காசை வாங்கிட்டு இந்த சேகர்பாபு மாதிரியான ஆட்களுக்கு ஓட்டு போட்டது, இந்த Mayor Priya மாதிரியான ஆட்களுக்கு ஓட்டு போட்டது, உதயநிதி ஸ்டாலின் மாதிரியான ஆட்களுக்கு, திமுக மாதிரியான கட்சிக்கு, பொம்மை முதல்வர் ஸ்டாலின் போன்ற நபர்களுக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு தான் அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. நாளைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதே கஷ்டத்தை அனுபவிக்க போகுது. இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. முழுமையா அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி இது போன்ற திமுக போன்ற கட்சிகளை இனிமேல் சர்வநாசமாக்கிறணும். இப்படி ஒரு கட்சியே இருக்கக்கூடாது.
இல்ல தோழர், அதாவது
இந்த கட்சி இனிமேல் ஆட்சி என்ற ஆட்சி அதிகாரத்தை எதிர்பார்க்கவே கூடாது.
ம். ம்.
அந்த அளவிற்கு காணாமல் செய்யணும். அப்பதான் இவங்களுக்கு ஒரு புத்தி வரும். சேகர் பாபு எவ்வளவு திமிரா, எவ்வளவு தெனாவட்டா பேட்டி கொடுக்குறாரு பார்த்தீங்களா? ஏன் அந்த உனக்கு திமிரு? எங்கே போனாலும் நீ உனக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சிடும், எங்கே போனாலும் உனக்கு ஒரு எம்எல்ஏ பதவி கிடைச்சிடும், எங்கே போனாலும் இந்த அமைச்சருக்கும் எம்எல்ஏக்கும் போட்டி இருக்கும், உனக்கு ஒரு சீட்டு கிடைச்சிடும்.
ம்.
உனக்கு சீட்டுக்கு பணம் கொடுத்த சீட்டை வாங்கிடுவா. எந்த கட்சிக்கு போனாலும் அதிமுக இருந்தாரா இல்லையா? ஜெயலலிதா காலில் விழுந்து கும்பிட்டாரா இல்லையா? இப்ப திமுக வந்துட்டாரா இல்லையா?
ம்.
துர்கா ஸ்டாலின் காலில் விழுந்து கும்பிட்றாரா இல்லையா?
ஆமா.
உதயநிதி பொண்டாட்டி காலில் விழுந்து கும்பிட்றாரா இல்லையா? இது ஒரு பொழப்பா? அவருக்கு நல்லா தெரியுது, நான் கும்பிட வேண்டிய இடத்துல கும்பிடுறேன், நிமிர்ந்து நெஞ்சை விடைக்க வேண்டிய இடத்துல நெஞ்சை விடைக்கிறேன். காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்றது சேகர் பாபுக்கு நல்லா தெரியும்.
அந்த திமிரில் தான் இவ்வளவு திமிரா பேட்டி கொடுக்குறாரு.
ம். இல்ல தூய்மை பணியாளர்களும் இப்ப என்ன பேசுறாங்கன்னா, பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது. ஆனா துறை சார்ந்த அமைச்சரே வந்து இந்த பேச்சுவார்த்தையில இல்லையே. அமைச்சர் சேகர் பாபு வருவதற்கு என்ன காரணம் அப்படின்றது.
ஏங்க இங்கே பாருங்க, ஒன்று உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுங்க, சேகர் பாபுக்கும் இந்த மாநகராட்சியினுடைய இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதான் வந்து ஊரக அதான் என்ன சொல்றது, உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவங்க தான் பேசணும், நகராட்சி அவங்க தான் பேசணும்.
உள்ளாட்சி கே நேரு தான் வரணும்.
ஆனால் இப்போ வந்தாக்க முறைப்படி KN Nehru தான் அதில் தலையிடணும்.
ம்.
இவங்களுக்கு தோழர் ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த துறை சார்ந்த அமைச்சர் அந்த துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவங்க தான் பேச்சுவார்த்தை நடத்தணும், அந்த குறையில் அவங்க தான் தீர்க்கணும். அப்படிலாம் உங்களுக்குள்ள எதுவுமே இல்லை.
ம்.
Chennai க்கு நீ அமைச்சர், திருச்சிக்கு நான் அமைச்சர், மதுரைக்கு அவர் அமைச்சர், திண்டுக்கலுக்கு இவர் அமைச்சர்.
ஓ! அப்ப துறை சார்ந்த அமைச்சர் கிடையாது.
துறையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவங்களுக்கு என்ன தெரியும்?
அ.
துறையை பற்றி என்ன தெரியும்?
ம்.
அவர் துறையில் நான் ஒன்று கேட்கிறேன், இப்போ அவர் சேகர் பாபுவோட துறையில திருச்செந்தூர்ல ஒரு நபரை கூட்டிட்டு போறதுக்கு 10,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. 4 நபருக்கு 40,000 ரூபாய் கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க போய் பாருங்க, திருச்செந்தூர் கோயில் முழுக்க புரோக்கர் மாதிரி நிற்பேன். இப்போ எப்படி இது ஆம்னி பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம பஸ் ஏற போறோம், கிளாம்பாக்கத்துக்கு ஆம்னி பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏற போங்க, கூப்பிடுவாங்க, வாங்க மதுரை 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 திண்டுக்கல் தேரு திருச்சி அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அதிக விலைக்கு. அ. ம். ம்.
புரியுதா? அதே மாதிரி அங்கே நிற்கிறான்.
ம்.
இப்படி கூப்பிட்டு பஸ்ல ஏற்றிட்டு அவனுக்கு ஒரு கமிஷன் கிடைக்குது.
ஓ!
அதே மாதிரி இங்கே புரோக்கர் நிற்கிறான், கோயில் முன்னாடி போறான், சட்டை இல்லாம நிற்பான். நீ போய் பாருங்க, முழுக்க புரோக்கர்கள் நிற்பாங்க. அந்த புரோக்கர்களுக்கு வேலை என்ன? திருச்செந்தூர் முருகனை வச்சு பிசினஸ் பண்றது.
அந்த ஓ!
புரியுதுங்களா? நீங்க வாங்க, நீங்க அதாவது கால் கடுக்க நின்று கிடப்பேன் 3 மணி நேரம் 4 மணி நேரம் சாமி வாக்க பொது தரிசனத்துல. ஆனா இந்த புரோக்கர் நாய் என்ன ஆகணும், வர்றவன்ட்ட போறான் 100 ரூபாயில இருந்து 500 ரூபாயில இருந்து 1000 இருந்து இந்த வரையும் போய்கிட்டு இருந்த ஒரு வேலை இன்னைக்கு ஒரு நபரை உள்ள சாமி கும்பிட கூட்டிட்டு போனா 10,000 ரூபாய்.
ம்.
அப்ப 4 பேரை கூட்டிட்டு போ 40,000 ரூபாய். நீங்க காணொலியில் எடுத்து பாருங்க, நான் போய் சொன்னா கேரளாக்காரன் காரி துப்ப மாட்டானா?
நிச்சயமா.
காரி துப்ப நம்ம மாநிலத்தை துப்புவேன்ல, அப்படி பணம் சம்பாதிக்கணுமா? புரியுதா? இந்த துறையினுடைய அமைச்சர் யாரு? அறநிலையத்துறையில தான் இந்த ஊழல் பூரா நடக்குது. திருச்செந்தூர் கோயில் முழுமையாக அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில். இந்த கோயில்ல விபச்சாரத்தை விட மிக மோசமானது சாமியை தரிசனம் பண்றதுக்கு காசு வாங்குறது. உண்டா இல்லையா? விபச்சாரம் செய்வதை விட மிக கொடுமையானது சாமியின் பெயரால் சாமியை கும்பிட போறதுக்கு ஒரு இடைத்தரகரை வச்சு அந்த இடைத்தரகரை பணம் சம்பாதிக்கிறது விபச்சாரத்தோட மிக மோசமானது. இது கடுமையான வார்த்தை இருந்தாலும் எச்சரிக்கிறேன். இதை பார்க்கிற திருச்செந்தூர்ல புரோக்கர்களாகிற நாடு தொங்கணும்.
ம்.
வேற பிச்சை எடுத்து நான் என்ன சொல்றேன், திருச்செந்தூர் முருகன் கோயில பிச்சை எடுங்கடா. ஏன்டா இப்படி கூட்டி கொடுக்குற வேலை பார்க்குறீங்க? ஏன் இந்த வேலை பார்க்குறீங்க? அப்ப இது இல்ல இல்ல தவிர்க்கிற இல்ல சொல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன்.
இல்ல மீண்டும் மீண்டும் வேணாம் இந்த மாரியான வார்த்தைகள தவிர்த்திரலாம் நம்ம.
திருச்செந்தூர் கோயில்ல போறேன் போற கோடீஸ்வரனா
இல்ல ஏழ்மையான மக்களும் வருவாங்க.
சாமி கிட்ட போறது எதுக்குங்க? கஷ்டத்தை சொல்லி அழுகத்தானே.
சொல்லு.
தனக்கான ஒரு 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 ஏதோ ஒரு மன திருப்திக்கு தானே போய் கும்பிடுறேன். முருகன் போன உடனே அள்ளி போன வரிசையா வாங்க வரிசையா வாங்கன்னு சொல்லிட்டு அள்ளி அள்ளி 1000 ரூபா 5000 ரூபா 10,000 ரூபா அரை பவுன் நகை ஒரு பவுன் நகை எது கொடுத்துக்கிட்டு இருக்காரா முருகன்? இல்லை இல்லை, மனசார போய் கும்பிடுறேன். திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டாக ஏதாவது தனக்கான பிரச்சனை தீரும், கடன் தொல்லை தீரும், தொழில் நல்லா அமையும், படிப்பு நல்லா வரும், குடும்ப ஒற்றுமை வரும். எதுக்கோ உனக்கு போய் பிரார்த்தனை பண்றாங்க. அதை நம்பிக்கைங்க. நடக்குதா இல்லையா? நான் முருகனை அதிகமாக கும்பிடுறவன், நான் முழு முதற் குழாவாக முருகனை கும்பிடக்கூடிய நபர்.
ம்.
நான் அந்த இடத்துல போனாலும் அந்த துன்பம் தான்.
ம்.
எதுக்கு இந்த புரோக்கர் வேலை பார்க்கணும்? அதை ஏன் இந்த அரசாங்கம் தெரியாதா? சேகர் பாபு என்ன வேலை பார்க்குறாரு? சேகர் பாபுக்கு என்னங்க வேலை?
அவருடைய துறை சார்ந்ததுல என்ன மாரியான பிரச்சனைகள் இருக்கு.
அவரோட துறை சார்ந்த தானே. அப்ப நேரடியாக இது எத்தனை எவ்வளவு பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சேகர் பாபு துறை ரீதியா வேலை பார்க்கக்கூடிய நபர் இல்ல. திருச்சியில இருக்கக்கூடிய நேரு அவர்கள் துறை ரீதியா வேலை பார்க்கக்கூடியவர்கள் இல்ல. இவர்கள் எல்லாருமே குறுநில மன்னர்கள். சேகர் பாபுக்கு Chennai யில இருக்கக்கூடிய கமிஷனை வாங்குறதுக்கும் அந்த கமிஷனை கொண்டு போய் உதயநிதிக்கு எவ்வளவு, துர்காவுக்கு எவ்வளவு, சபரீசனுக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுக்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
இப்ப இந்த ராம்கி நிறுவனம்
இவர் வந்து இங்க பாருங்க, சேகர் பாபு Chennai யினுடைய அமைச்சர், அவ்வளவுதான்.
Chennai க்கு அமைச்சர் சேகர் பாபு.
அவர் Chennai க்கு அவர் தான் அமைச்சர், Chennai க்கு அவர் தான் முதலமைச்சர், Chennai க்கு அவர் தான் மேயர், எல்லாமே அவர் தான். அதே மாதிரி திருச்சிக்கு கே என் நேரு, அதே மாதிரி திண்டுக்கலுக்கு ஐ பெரியசாமி, மதுரைக்கு ஒரு பி மூர்த்தி, இப்படி தொடர்ச்சியாக எல்லா பக்கங்களையும் குறுநில மன்னர்கள் மாதிரி இருக்காங்க.
அப்ப உண்மையா இருக்கிற மேயர் யாரு?
அவர்கள் துறை சார்ந்து சரி செய்ய வேண்டிய வேலை அவர்களுடையது அல்ல. ஒருவேளை கே என் நேரு இந்த பேச்சுவார்த்தையில தலையிட்டு ஏதாவது செஞ்சா இவருடைய வருமானம் பாதிக்கப்படும். யாருடைய? சேகர் பாபுவோட வருமானம். ஏன் சேகர் பாபுவோட வருமானம் பாதிக்கப்படும்? ஒட்டுமொத்தமா அடுத்த 20 ஆண்டுகளுக்கு இதை குத்தகைக்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்கக்கூடியது தெலுங்கு நிறுவனம், ஆந்திராக்காரரோட நிறுவனம். இவர் சேகர் பாபு யாரு? தெலுங்கர். Mayor Priya யாரு? தெலுங்கர். தெலுங்கர்கள் எல்லாம் சேர்ந்து தெலுங்கு நிறுவனத்துக்கு அடுத்த 20 ஆண்டுகளுக்கு, இந்த இவங்களுக்கு அடுத்த 6 மாசத்துல பதவி முடிய போகுது. இவங்க அடுத்த 20 வருஷத்துக்கு திட்டமிட்டு ஒரு தெலுங்கு நிறுவனத்தை கொடுத்துட்டு தெலுங்கு நிறுவனத்துக்கு ஓசியாவை அவர் கொடுப்பாரு. கொஞ்சம் யோசிங்க, மிகப்பெரிய ஆதாயம்.
கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆதாயம்.
20 ஆண்டுகளுக்கும் சேர்த்து எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 கோடிக்கு பக்கமாக இவர்களுக்கு கமிஷன் வழங்கப்பட்டிருக்கும். அடுத்த 20 ஆண்டுகளுக்கு யாராலையும் மாற்ற முடியாது. புதுசா அந்த முதலமைச்சர் நினைச்சாலும் மாற்ற முடியாது, அவன் கோர்ட்டுக்கு போவேன்.
இந்த ஒப்பந்தம் இங்க கையெழுத்தாயிடுது.
இந்த ஒப்பந்தம் 20 வருஷத்துக்கு இருக்கும். அப்ப இந்த ஒப்பந்தத்தை 20 ஆண்டுகளுக்கு நீங்க மாந்தோப்பு தென்னந்தோப்பு நம்ம ஊரை குத்தகை விடையிலேயே 3 ஆண்டுகளுக்கு மேல விட மாட்டாங்க. ஒரு ஆண்டு குத்தகை விடவும் மாட்டாங்க, 3 ஆண்டு குத்தகை விட. ஏன்னா ஓராண்டு குத்தகை விட்டா குத்தகைக்கு எடுக்கிறவனுக்கு லாபம் இருக்காது. 3 ஆண்டுக்கு மேல குத்தகைக்கு விட்டாக்க தோப்புக்காரவங்களுக்கு லாபம் இருக்காது. ஒரு கிராமத்தானுக்கு தெரிஞ்ச அரசியலுங்க. ஒரு கிராமத்தானுக்கு தெரியுது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குத்தகைக்கு விடணும். குத்தகைக்கு எடுத்த நபரும் நஷ்டமாயிடக்கூடாது. ஒரு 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 தடவை மழை அதிகமாக பெய்யும், ஒரு தடவை மழை பெய்யாம போகும், ஒரு தடவை மாமரம் பூ பூத்தப்ப மழை பெய்யுச்சுன்னா பூ கொட்டி போயிடும், பிஞ்சு பிடிச்சப்ப மழை பெய்ஞ்சா பிஞ்சு கொட்டி போயிடும். ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு லாப நஷ்ட கணக்கு, அடிப்படையில் இருக்க ஒரு அரசியல் கிராமத்தை படிக்காத செய்யறாங்க. 3 வருஷத்துக்கு மேல குத்தகைக்கு விட மாட்டேன், 3 வருஷத்துக்கு குறைஞ்சு குத்தகைக்கு விட மாட்டேன். ஏன்? தன்னை நம்பி தோப்ப ஏலம் எடுக்க வர குத்தகைக்கு எடுக்க வர நபர் நஷ்டப்படக்கூடாதுன்னு. இந்த அரசியல் உங்களுக்கு தெரியாதா? அமைச்சர்கள் தெரியாதா? அமைச்சர்கள் அந்த துறை ரீதியாக இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள் தெரியாதா? கமிஷனராக இருக்கக்கூடியவர் தெரியாதா? எங்காவது ஒரு இடத்துல கமிஷனர் பேட்டி கொடுக்க பாத்திருக்கீங்களா?
கிடையாது.
எங்காவது ஒரு இடத்துல பெருநகர மாநகராட்சியுடைய அதிகாரிகள் வேற பேட்டி கொடுக்க பாத்திருக்கீங்களா? இவங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு? சேகர் பாபுக்கு என்னங்க தகுதி இருக்கு? 1000 கோடி லஞ்சம் கிடைக்குது, குறைந்தபட்சம் 1000 கோடிக்கு மேல இருக்கும். ஏன்னா 20 ஆண்டுகள், ஒரு ஆண்டுக்கு Chennai பெருநகர மாநகராட்சிக்கு எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்குறாங்கன்னு பாருங்க. அந்த அம்மா கோலப்பொடி எது பிளிச்சிங் பவுடர் தெரியாது, வெள்ளை கலர்ல ஒரு பவுடரை போடணும். இவர்கள் எல்லாருமே வெள்ளை கலர்ல போடுற பிளிச்சிங் பவுடருங்கிறது அழகுக்கு போடுறன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. பிரியாவுக்குலாம் ஒரு அளவும் தெரியாது, உண்மையிலே சொல்ற எதுவுமே தெரியாது. இவர்களுக்கு ஒரு பொம்மையா ஒரு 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 பட்டியலின சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கவுன்சிலர் தேவை மேயருக்கு.
அதை பிரியாவை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. பிரியா என்ற நபர் ஒரு பொம்மை. இங்க தமிழ்நாட்டில் ஒரு பொம்மை, ஒரு எங்க ரெண்டு பேரும் இங்க இருங்க, பொம்மை முதல்வர், பொம்மை மேயர், இது ரெண்டு பேர்த்தால தான் Chennai நாசமா போகுது.
முதல்வரையும் பொம்மைன்னு சொல்றீங்க, மேயரையும் பொம்மைன்னு குறிப்பிடுறீங்க.
இந்த ரெண்டு பேரை வச்சு தான் சேகர் பாபு முழுசா சம்பாதிக்கிறாரு. கிச்சன் கேபினட்டான துர்கா ஸ்டாலினுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தொகையை பகிர்ந்தளிக்கிறார். இவருடைய வேலை Chennai மட்டும்தான். நீங்க தமிழ்நாட்டில் எந்த கோயிலில் என்ன பிரச்சனை நடந்தாலும் சேகர் பாபு பேசவே மாட்டார்.
ம்.
ஏன்னா அந்த மாவட்டத்துக்கு ஒரு குறுநில மன்னர் இருப்பார். இவர்கள் அமைச்சரவை வாரியாக அமைச்சராக அல்ல, இவர்கள் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக குறுநில மன்னர்களாக அமைச்சர்களாக இருக்காங்க. பேரு தான் இந்த துறை அமைச்சர், அந்த துறை அமைச்சர். திருச்சிக்குள்ள போய் இவர் சேகர்பாபு போய் ஒன்று பேசிட்டு வந்துருவாரா?
முடியாது.
இப்ப KN Nehru Chennai யில் வந்து பேசிட்டு போயிருவாரா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மதுரையில போய் பி மூர்த்தியை தாண்டி பேசிட்டு வந்துருவாங்களா? இவங்க துறை ரீதியா, நான் பொதுவா சொல்றேன், இவர்கள் இருவரும் இவர்கள் துறை ரீதியா போய் பேசி,
ம். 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 அமைச்சர்கள் துறை சார்ந்ததே எதுவும் பேச முடியாத சூழல் தான்.
நான் தான் திரும்ப சொல்றேன், இது ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு குறுநில மன்னர்கள். அவன் குறுநில மன்னரா இருக்கிறான்னா அவனை தாண்டி இவங்க போக முடியாது. கெஸ்டா வேணா போயிட்டு வரலாம்.
ம்.
சேகர் பாபு மதுரைக்குள்ள போகணும்னா பி மூர்த்தியினுடைய கெஸ்டா போயிட்டு வரலாம்.
ஓகே.
சேகர் பாபு திருச்சிக்கு போகணும்னாக்க திருச்சி நேரு நேருனுடைய கெஸ்டா போயிட்டு வரலாம். அதை தாண்டி நான் துறை ரீதியா வந்து வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அந்த அரசியல் அந்த அமைச்சர்ல அவர் இருக்கவே முடியாது. ஏன்னா இதை பிரிச்சு கொடுத்துருக்கிறதே ஸ்டாலினும் அவருடைய குடும்பத்தார் தான்.
ம்.
என்ன சொல்லணும், ஸ்டாலினுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதை பிரிச்சு கொடுக்குறது யாரு? சபரீசன்.
ஓகே.
தன்னுடைய வசூலை பூரா வாங்குறது யாரு? சபரீசனும் துர்கா ஸ்டாலின். இவ்வளவுதான் இங்க நடக்குது. குடும்ப ஆட்சி நடக்குது. இந்த இங்க பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேடுகட்ட குடும்பமோ குடும்ப ஆட்சியோ உலகத்திலே எங்கேயுமே கிடையாது.
ம்.
கலைஞர், Stalin, உதயநிதி Stalin, அந்த பக்கத்தில் கனிமொழி, இந்த பக்கத்தில் தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், இந்த பக்கத்தில் அவருடைய குடும்பங்கள், இது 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 மாதிரி எங்காவது ஒரு இடத்துல பார்த்துருக்கீங்களா?
இல்ல, எப்படி இருந்தாலும் நீங்க விமர்சனம் செஞ்சாலும் மக்கள் அதை ஏத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க, ஆதரிக்கிறது தான் செய்யறாங்க.
தோழர், இதை மக்கள் ஏற்றுக்கிறதா ஆதரிக்கிறது. மக்களுக்கு ஒரு வறுமை நிலை இருக்குது, கஷ்டம் இருக்குது.
ம்.
ஓட்டுக்கு காசு கொடுக்குறேன், சரி காசை வாங்கிட்டு நம்ம ஓட்டு போடுவோம், மாற்றி கூட ஓட்டு போடுக்கிறோம்னு காசை வாங்கிறேன் மக்கள். காசை வாங்கினதுக்கப்புறம் ஓட்டு போட போயிடலாம், ஐயோ காசை வாங்கிட்டோமே மாற்றி ஓட்டு போடுற தர்மம் இல்லைன்னு மீண்டும் அவனுக்கு ஓட்டு போடுறேன். இவ்வளோதான்.
ம்.
மக்கள் நேர்மையாளராக இருந்துடுறேன். ஒரு அவனுடைய கஷ்டத்துக்காக பணத்தை வாங்கிடுறேன். உண்மையிலே மக்கள் நினச்சி நீ எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் பணத்தை பூரா வாங்கிக்கிறோம்டா, நாம் தமிழர் கட்சி போன்ற நல்ல கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஓட்டு போடுறோம்னு ஓட்டு போட்டுனேன்னா இந்த மக்களுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காது. இவன் செய்கிற அநியாயம் பூரா மக்களுக்கு தெரியும். இவனுக்கு ஓட்டே போடக்கூடாதுன்னு 5 வருஷமும் கோவத்தில் இருக்கான்.
ம்.
கடைசியில் ஓட்டு கேட்டு போகையில அவன் காசை கொடுத்த உடனே காசை கை நீட்டி வாங்கிடுவான். காசை வாங்கினாலும் இவனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்கள் ஒரு கோவத்தில் இருந்தாலும் ஓட்டு போட போகிறதுக்கு முன்னாடி ஐயையோ காசை வாங்கிட்டோமே, அவனுக்கு ஓட்டு போடாமல் வேற கட்சி ஓட்டு போடுற தர்மமாக இருக்காதேன்னு சொல்லி அந்த ஒரு நிமிஷத்தில் நம்மால் மக்கள் நேர்மையாக இருக்கிறதே காலம் பூரா மக்கள் கஷ்டப்படுறாங்களே தவிர மக்கள் விரும்பி திமுகவையோ மக்கள் விரும்பி அதிமுகவையோ பிஜேபியோ காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளையோ ஏற்றுக்கொள்வதே கிடையாது.
ம். இப்ப இந்த போராட்டங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்திட்டு இருக்காங்க என்னன்றதெல்லாம் நீங்க குறிப்பிடுறீங்க. அதே மாதிரி தூக்கி வீசப்படுவார்கள் இந்த ஆட்சி தூய்மை பணியாளர்கள்னு சொல்றீங்க. ஆனா இந்த முதல்வராக இருக்கட்டும், Mayor Priya வே என்ன சொல்றாங்கன்னா, தூய்மை பணியாளர்களோடு எங்கள் முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க, டீ குடிச்சிருக்கிறாங்க, கலந்துரையாடி இருக்கிறாங்க.
அப்ப இவ்வளோ நலன்கள் செய்யும்பொழுது தூய்மை பணியாளர்களை நாங்க என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டோன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு முன்னாடி இது மாதிரி போராட்டம் பண்ணையில நீங்கள் நேரடியாக போராட்ட களத்தில் போய் ஆதரவு தெரிவிச்சிங்கல்ல, இப்போ போக வேண்டியதானே?
ஆமா.
நேரடியாக போய் அவங்களோட உட்காந்து பேசுங்க.
ம்.
நீங்கள் சாப்பிட்ட சோறுங்கிறது தூய்மை பணியாளர் வீட்டில இருந்து கொண்டாந்த சோறு இல்லைங்க. தூய்மை பணியாளர் வீட்டில் போய் நீங்கள் சாப்பிடல, மாறாக நீங்கள் ஒரு இடத்துல ஒரு விழா மாதிரி ஏற்படுத்துங்க, அந்த இடத்துல அவங்க வந்து சாப்பிட்றாங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த திரைப்படங்கள் எல்லாம் நடிகர் ரஜினிகாந்த்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிவாஜி படத்தில் காட்டியிருப்பார் பார்த்தீங்களா? ஒரே படத்தில் மக்களுக்கு நல்லா செய்வார்.
ம்.
நிறைய கல்லூரிகள் ஆரம்பிப்பார், நிறைய பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிப்பார், புதுசாக சாலை போடுவார், புதுசாக மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிப்பார், கஷ்டப்படுற ஏழை எளியருக்கெல்லாம் பணத்தை அள்ளி வீசுவார்.
ம்.
இதை பார்த்துருக்கீங்களா? என்றாவது ஒரு நாள் ரஜினிகாந்த் நேரடியாக போய் ஒரு கல்லூரியில் இலவசம் கொடுப்பாரா? இலவச அவர் கல்யாண மண்டபத்தில் மழை காலங்களாக தங்க வைப்பாரா? புரியுதுங்களா?
கேள்விக்குறிதான்.
தரைக்கும் திரைக்கும் வித்தியாசம் தெரியுதா?
ம்.
ஐயா ரஜினிகாந்த் எப்படி சிவாஜி என்ற ஒரு திரைப்படத்தில் மக்களுக்கு நல்லது செய்வது போல நடித்தாரோ அதே மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் தரையில் நடித்தார். ரஜினிகாந்த் திரையில் நடிக்கிறார், ஐயா ஸ்டாலின் தரையில் நடிக்கிறார். அப்படி ஒரு மிகப்பெரிய நாடகம் தான் துப்புரவு பணியாளரோட சாப்பிட்டது, துப்புரவு பணியாளரோட பேசினது, துப்புரவு பணியாளரோட போராட்டத்தில் கலந்துக்கிட்டது.
ம்.
இது இங்கே மட்டும் இல்லை, நீங்க எங்கெல்லாம் ஸ்டாலின் போய் நடந்தாரோ அங்கெல்லாம் பாருங்க, ப்ராப்பரான கேமரா, ப்ராப்பரான லைட்டிங், ப்ராப்பரான பாதைகள், கீழே ரெட் கலர் மேட்டு விரிக்கிறது, கரும்பு காட்டுக்குள்ள சாலை போடுறது, இது மாதிரியான ஒரு நாடகங்களை ஏற்படுத்தலாம்.
ம்.
இவங்க ஒரு நாடக கம்பெனி. அவங்க அப்பா யாரு? இயல் இசை நாடகம் எல்லாத்துலேயுமே கற்று தேர்ந்த முத்தமிழ் அறிஞர். முத்தமிழ் அறிஞருக்கு மகனா பிறந்தவருக்கு 3 தமிழ்ல ஒரு தமிழ் நாடக தமிழ் கூட தெரியாம போயிடும். அந்த கட்சியை முழுமையாக எல்லாம் தெரிஞ்ச வித்தகரனா அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்சது முத்தமிழ்ல ஒரு தமிழான நாடக தமிழ். அந்த நாடகத்தை நடத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதில் நம்ம மக்கள் வீழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் விழிப்புணர்வு பெறாமல் இந்த கூட்டு குடும்ப இந்த குடும்பத்தினுடைய அராஜகத்தை ஒழிக்கவே முடியாது. திமுக அழிக்க வேண்டிய, நசுக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி, இந்த மக்களுக்கு எதிரான கட்சி, அனைத்து உயிர்களுக்கும் எதிரான ஒரு கட்சினாக்கா அது திமுக காங்கிரஸ்.
இல்ல, தூய்மை பணியாளர்களோட சாப்பிட்டதை வந்து பெருமை பேசிக்கிறாங்களே, அது தூய்மை பணியாளர்கள் என்றவங்க மனுஷங்க தான், தீண்டத்தகாதவர்கள் கிடையாது. அதை ஏன் அப்படி?
அதுலேயே அவருடைய தீண்டாமை இருக்கு பாருங்களேன். நான் அவங்களோட உட்காந்து சாப்பிட்டேன், ஏன் அவங்களோட உட்காந்து சாப்பிட அவங்க யாரு?
ம். ம்.
நீ இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஸ்டாலின் வந்து உதயநிதி ஸ்டாலினோட உட்காந்து சாப்பிட மாட்டாரா? உதயநிதி ஸ்டாலின் வந்து அவங்க அத்தையோட கனிமொழியோட உட்காந்து சாப்பிட மாட்டாங்களா? அது மாதிரி தானேங்க இவங்கள மனுஷன் தானே.
கண்டிப்பா இந்த விவகாரம் ஏன் மேயர்
நீங்க என்ன வானத்துல இருந்தா இது நீங்க யோசிச்சு பாரு. ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி கலைஞரோட அம்மா எங்க உட்காந்து சாப்பிட்டுருப்பாங்க? கலைஞரோட அப்பா கருணாநிதியோட அப்பா எங்க உட்காந்து சாப்பிட்டுருப்பாங்க?
இதை ஏன் மேயர் பிரியாக்கு புரிய மாட்டேங்குது? கண்டிப்பா அவங்களும் வந்து எந்த சமுதாய ஆட்கள் தெரியும், கண்டிப்பா இந்த இன்னல்களுக்கெல்லாம் ஆளாயிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கே ஏன் புரிய மாட்டேங்குது? அவங்களே தான் இந்த மாதிரி பேசுறாங்க, தூய்மை பணியாளர்களோட சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்ருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. அது அவங்களுக்கே புரியாத நம்ம
ஏங்க Mayor Priya ஒண்ணுமே தெரியாது சகோதரர். நீங்க நினைக்கிறீங்க Mayor Priya உண்மையிலே எதுவுமே தெரியாதுங்க. எந்த வகையான அரசியலுமே தெரியாது. அவங்க ஒரு பொம்மை, புரியுங்களா? அவங்களுக்கு எந்த ஒரு அரசியலுமே தெரியாது. அதாவது ஒரு பட்டியல் சமுதாயத்துல ஒரு படிச்ச பெண்ணு வேணும், நம்ம சொல்ற இடத்துல பூரா கையெழுத்து பண்ணுவோம், ஒரு ரப்பர் ஸ்டாம்ப்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நபரை உருவாக்கியது சேகர்பாபு.
ம்.
சேகர்பாபு Chennai முழுக்க ஆளுமையை செலுத்தணும் அப்படின்னா தனக்கு ஒரு டம்மி மேயர் வேணும்.
அப்படிங்கிறக்கா தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் மேயர் பிரியாவை தவிர, நீங்கள் நானும் திரும்ப சொல்றேன், என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்களா? இது மாதிரி Mayor Priya உட்காந்து இன்டர்வியூ எடுக்க சொல்லுங்க. சரி, இது கூட வேணாங்க, அங்கனக்குள்ள வாசப்படியில போராடிக்கிட்டு இருக்காங்களா மக்கள் Ripon Building முன்னாடி, அங்கே போய் உட்காந்து பிரியா கிட்ட பேச சொல்லுங்க, அந்த மக்கள்கிட்ட போய் பேச சொல்லுங்க. அந்த மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எத்தனை காணொலியில கேட்டாங்க, அந்த மக்கள் கேட்கிற கேள்விக்கு பிரியாவால பதில் சொல்லட்டுமே. பத்திரிகையாளர் கூட ரொம்ப கிடுக்குப்பிடி கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லலாம். அந்த மக்களோட போய் உட்காரட்டும், மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லட்டும். இல்லையா மக்கள் கேட்டிருக்காங்களா இணையதளங்கள்ல இருக்குல்ல, அந்த கேள்விகளை பூரா எடுத்து வரிசைப்படுத்தி அதுக்கு பதில் சொல்லட்டும். Mayor Priya படிச்சு கூட பதில் சொல்லட்டும். முதல் கேள்விகளை பூரா எடுத்துக்கிறட்டும், மக்கள் கேட்கிற கேள்விகளை பூரா எடுத்துக்கிறட்டும், நைட்டு பூரா உட்காந்து படிக்கட்டும், மறுநாள் காலையில பதில் சொல்ல சொல்லுங்க. ஒரு இளவும் தெரியாது, அந்த அம்மாவுக்கு பவுடர் அடிக்க தெரியும், லிப்ஸ்டிக் போட தெரியும், காரில் தொங்கிட்டு தெரியும். அது ஒரு விளையாட்டு புள்ளைங்க, அது ஒரு பாவ விளையாட்டு பிள்ளை.
ம். ம்.
அது ஒரு காலேஜ் முடிச்சு ஜாலியாக விளையாண்டு தெரிய வேண்டிய பிள்ளையை கூட்டியாந்து ஒரு பெரிய பிள்ளை, பெரிய பொறுப்பில் ஒரு மாநகரத்தினுடைய தந்தை அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்புங்க. எப்படி இந்தியாவினுடைய ஜனாதிபதி இந்தியாவினுடைய முதல் குடிமகனோ, அது மாதிரி இந்த மாநகரத்தினுடைய தந்தை இந்த மாநகராட்சியின் முதல் குடிமகன். அவர் தான் எல்லாமே இந்த மாநகராட்சிக்கு. மாநகர தந்தை, தமிழ்நாட்டின் தந்தைன்னு யாரையாவது பேசுகிறோமா? ஆனால் மாநகர தந்தைன்னு ஏன் பேசுகிறோம்? அந்த அளவிற்கு உள்ளாட்சி அமைப்புகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம். கண்டிப்பா.
கிராம சபை கூட்டத்துக்கு ஏன் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? புரியுதுங்களா? சுதந்திர தினம் அன்னைக்கு வேற ஏதாவது நிகழ்ச்சிகள் வைக்க வேண்டியதானே, ஏன் கிராம சபை கூட்டம்னு ஒன்று வைக்கிறோம்? ஏன்னா இந்தியாவினுடைய முதுகெலும்பு கிராமமும் விவசாயமும் தான்.
ம்.
அங்கதான் அரசியல் முடிவு செய்யப்படுது. இதெல்லாம் எதுவுமே மேயர் பிரியாவுக்கு தெரியாது. நான் திரும்ப சொல்றேன், Mayor Priya ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். காட்டு நடத்துல கையெழுத்து போடுவாங்க, நீட் நடத்துல கமிஷன் வாங்குவாங்க, அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரிஞ்சது.
ம். ம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.